Hi friends, welcome to Meena's Menu. Meena's மெனுவின் இனிய உளங்கனிந்த தீபாவளி நல்வாழ்த்துக்கள்ங்க.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாம்பே அல்வா பண்ண போகிறேங்க. கார்ன்ஃப்ளோர் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்துட்டு சர்க்கரை ஒரு ரெண்டு கப்பு, நெய் ஒரு ஏழு எட்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. ஃபுட் கலர் ஆரஞ்சு ரெட் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, முந்திரி முந்திரி வறுக்க வேண்டியதில்லை. அப்புறம் டெக்கரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் முந்திரியை பொடிச்சு வச்சுருக்கேன். பாதாம் பருப்பையும் கொஞ்சம் பொடிச்சு வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் கார்ன்ஃப்ளவருக்கு நான் வந்துட்டு ரெண்டு கப்பு தண்ணி விட்டுக்கிறேங்க. கரைச்சிடணும். இது நல்லா கட்டி தட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுருங்க. பால் மாதிரி ஆகிடும். அடுப்பில் வானல் வச்சுட்டு அந்த ரெண்டு கப்பு சர்க்கரையை போட்டு வச்சுங்க. அதில் ரெண்டு கப்பு நம்ம தண்ணி விட்டுடலாம். ரெண்டு கப் சர்க்கரையை போட்டுட்டு ரெண்டு கப்பு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டால் போதுங்க. கொஞ்சம் பிசு பிசுன்னு வர டைமில் இதில் அந்த கலந்து வச்ச கார்ன்ஃப்ளோரை கொட்டிடலாம். கொட்டி நல்லா கலரி விடணும். அடுப்பில் சர்க்கரை கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம அல்வா போடுறதுக்கு உண்டானதை நெய் தடவி பிளேட்டை ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த பிளேட் ரெடி ஆகிருக்கு. இதில் நம்ம வந்துட்டு கொஞ்சம் முந்திரி அந்த பாதாம்லாம் போட்டு டெக்கரேஷனுக்காக போட்டு வச்சிடலாம். சர்க்கரை நல்லா கொதிச்சிச்சுங்க. கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம அந்த கலந்து வச்சுருந்த கார்ன்ஃப்ளவரை போட்டுடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா தொழைய கொடுத்துட்டே இருந்தோம்னா கெட்டியமாயிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பாருங்கள் எவ்வளோ கெட்டி பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் நெய் விட்டுடலாம். இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நல்லா அல்வா பதத்துக்கு வந்துச்சுங்க. இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் கம்மியாக தான் பிடிக்கும் இதில். இது வரைக்கும் நான் மூணு ஸ்பூன் விட்டுருக்கேன். அடுத்து கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுடலாம். இன்னும் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இருந்தோம்னா அல்வா பதம் வந்துடும். அப்புறம் அந்த ஃபுட் கலரை கிளறிட்டு இறக்கிட வேண்டியதாங்க. அல்வா பதம் வந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சமாக நான் ஃபுட் கலர் யூஸ் பண்ணிடுறேன். இப்போ எடுத்து வச்ச முந்திரியும் போட்டுடலாங்க. லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கிளறிட்டு இறக்கிட வேண்டியதாங்க. டெக்கரேட் பண்ணி வச்சோம் இல்லையா, அந்த பிளேட்டில் அப்படியே போட்டுற வேண்டியது. இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் பொடியை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை அப்படியே லைட்டாக தூவி விட்டுடலாங்க. ஒரு ஒன் ஹவர் ஆற வச்சுட்டு கட் பண்ணோம்னா நம்மளுக்கு பாம்பே அல்வா ரெடி ஆகிடும். ஒன் ஹவர் ஆயிடுச்சுங்க. இப்போ என்ன பண்ணலாம், இன்னொரு பிளேட்டில் எடுத்து போட்டுடலாம். எல்லோரும் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.